உங்கள் சன் டிவியில் உங்கள் மனதை கொள்ளை கொண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பகுதிகளை கடந்த ஆனந்த ராகம் மெகா தொடர் பரபரப்பான திருப்பங்களுடன் இறுதி கட்டத்தை நோக்கி ஆனந்த ராகம் நிறைவு பகுதி விரைவில் உங்கள் சன் டிவியில்.
சன் டிவி தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வருது திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் மதியம் மூணு மணிக்கு ஆனந்த ராகம் மெகா தொடர். இந்த தொடர் வந்து மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்றிருந்தது. நிறைய கதைக்களத்துல மாற்றத்தை கொண்டு வந்து நிறைய விஷயங்களை புகுத்தி இந்த சீரியல் வந்து மூணு மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர்ற நிலையில இப்ப இந்த சீரியலை வந்து சன் டிவி முடிக்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, இந்த சீரியல் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு ஒளிபரப்பாகுது. ஆயிரத்தி பதினாறுக்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர்ற இந்த சீரியல் பழைய சீரியல் என்றதுனாலையும், இது மட்டும் இல்லாம சன் டிவியில இன்னும் நிறைய புத்தமுது சீரியல்களை கொண்டு வர போறாங்க. அந்த காரணங்களாலையும் இந்த சீரியல் வந்து இப்ப முடிவுக்கு வருது. இந்த சீரியலோட climax ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இன்னும் கூடிய சில நாட்கள்ல இந்த சீரியலோட கடைசி எபிசோடு வந்து நம்ம சன் டிவியில் ஒளிபரப்பாக இருக்குது. இந்த சீரியலை வந்து சன் டிவி முடிக்க போறாங்கன்னு நம்ம சேனல்ல பல தாட்டி சொல்லியிருந்தோம். இப்பதான் ஒரு வழியா இந்த சீரியலை முடிக்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஆயிரம் எபிசோடுகளுக்கு வந்த உடனே இந்த சீரியலை முடிக்கலாம் அப்படின்னு சன் டிவி திட்டமிட்டு இருந்த நிலையில ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வருது. அதனால இந்த சீரியலை வந்து கூடிய விரைவில் சன் டிவி முடிக்க போறாங்க. எது எப்படியோ மக்கள் மத்தியில நிறைய வரவேற்பு பெற்ற இந்த சீரியல் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பகுதிகளை கடந்து ஒளிபரப்பாகிற இந்த சீரியலோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த சீரியல் முடிய போது இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.